மாரத்தில் இந்த வாரத்துக்கான சண்டே ஸ்பெஷல் எபிசோட் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராமச்சந்திரன் வந்து தன்னோட ரகசியம் எல்லாத்தையும் வந்து வீரா கிட்டேயும் மாறன் கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராகவன் நினச்சி ராமச்சந்திரன் தோளில் வந்து ஏற்கனவே வந்து கையை போட்டுக்கிட்டு வந்து அப்படியே வந்து ரொமான்டிக்காக வந்து ஆமாம் லவ்வை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ஏதாவது ஐடியா கொடுன்னு சொல்லி மாட்டிக்கிட்டாங்கல்ல, அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இங்கே ராமச்சந்திரன் வந்து செம கோவத்தில் வந்து வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. வள்ளி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் தெரியுமா இந்த மாறன், நேற்று ராத்திரி அப்படி தான் என்னென்னா என் தோளில் கை போட்டுக்கிட்டு வந்து ராகவன் நினச்சிக்கு இவன் வந்து லவ்வுக்கு வந்து ஐடியா வந்து என்கிட்ட வந்து ராகவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி இவன் பேசிக்கிட்டு இருக்கான். இவனை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், இவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, கல்யாணம் ஆனதுனால தான் நான் வந்து அவன் லவ்வை பற்றி வந்து ராகவன்கிட்ட கேட்கலான்னு நினச்சி சொல்லியிருப்பான், அவனுக்கு ஒன்றும் தெரியாதுல்ல அப்படின்னோடனே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து மாறனுக்கு சப்போர்ட்டாக, அவன் சின்ன பையனா அப்படி தான் ஏதோ விளையாட்டுத்தனமாக அவன் தோளில் கை போட்டிருப்பான், இதெல்லாம் போய் வந்து பெருசுப்படுத்தாத அப்படிங்கிறப்ப, அவன் தோளில் கை போட்டதுக்காக பேசுகிறேன், அவன் எதை பற்றி பேசினான்னு தெரியுமா அப்படின்றப்ப, ஆமாம் என்ன பொல்லாததை பற்றி பேசியிருப்பான், அப்படி என்னடா பேசினேன் அண்ணன்கிட்ட அப்படின்னு கேட்டோன்னே, லவ்வை பற்றி பேசுகிறான் என்கிட்ட அப்படின்னு சொன்னவன், இவ்வளோதானா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாறனும் சரி வீராவும் சரி, அவன் ஏதோ தெரியாமல் வந்து வீரா மேலே வந்து ஏதோ லவ் ஆசையில் வந்து சொல்லியிருப்பான், இதை ஒன்றும் பெருசுப்படுத்தாத அப்படிங்கிறப்ப மாறன் உடனே வந்து பேசுகிறாங்க. ஆமாம் இவர் காதலை பற்றி இவருக்கு என்ன தெரியும், எதுவுமே தெரியாதவங்களுக்கு தெரியாததை பற்றி சொன்னால் கோவம் வரத்தான் செய்யும் அப்படின்னு சொன்னோன்னா நிறுத்துடா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சத்தம் போடுறாங்க. என் அண்ணன் உன் அம்மாவை வந்து காவேரியை வந்து எவ்வளோ தூரம் வந்து அன்பாக வந்து லவ் பண்ணாங்க தெரியுமா, என் அண்ணனோட காதல் கதையெல்லாம் வந்து கேட்டேன்னு வச்சுக்கயேன், நீலாம் வந்து ஒன்றுமே தெரியாத பச்சை புள்ளடா, தெரியலன்னா வந்து லவ் பண்ணுறது எப்படின்னு வந்து உன் அப்பா கிட்ட கேட்டு கற்றுக்க அப்படின்னு சொல்கிற. என்ன அத்தை சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னோடனே, ஆமாம் இவனுக்கு வந்து நம்பி சொல்லிட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னா, ஆனால் தெரியாத விஷயத்தை கேட்குறான்ல அதை கொஞ்சம் கற்றுக்கூட அப்படின்னு சொல்கிறப்ப பேசாமல் இரு வள்ளி அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கரெக்டாக வந்து வீரா வந்து சொல்கிறாங்க வள்ளிக்கிட்ட, ஆமாம்மா எனக்கு வந்து தெரிஞ்சுக்கணுன்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப சரி நான் சொல்கிறேன். அப்போ தான் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க இந்த மாதிரி ராமச்சந்திரனா வந்து மாறனாகவும் காவேரியா வந்து வீராவும் வந்து 1980ல் வந்து கதைக்களம் கொண்டு போகிற மாதிரி கொண்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து பஸ்ஸுக்காக வந்து கரெக்டாக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மாறன் வந்து கரெக்டாக வந்து வீரா வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே வந்து இங்கே வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ராமச்சந்திரனாக இருக்கிற வந்து மாறன். அதை பார்த்துட்டு பேச ஆரம்பிக்கலான்ட்டு கிட்டக்க போகிறப்போ வந்து வீரா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து கொஞ்சம் தூரம் வந்து காலில் வந்து இப்படியே கோலம் போட்டுக்கிட்டு அப்படியே வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே அப்படியே வந்து நடந்து பின் தொடர்ந்து போகிறாங்க. போனோடனே இந்த பக்கம் வந்து பின்னாடி வந்து பாட்டை பாடிக்கிட்டே வந்து இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் மாறனாக இருக்கிறவர் வந்து பின் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. வந்தோடனே வந்து இந்த பக்கம் வீரா வந்து அப்போ தான் வந்து ஒரு கொடையை வந்து விரிக்கிறாங்க. கொடை விரித்தோன்னா இன்னொரு பாட்டை வந்து போடுறாங்க. பாட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் நடந்து போகிறாங்க. எதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு போயிட்டுருக்க, வாயேன் நம்ம வந்து வண்டியில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாறன் வந்து சொன்னோன்னே, பரவாயில்ல இருக்கட்டும், எதுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சும்மா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காத, எப்படியும் வந்து நான் தானே உன்னை வந்து கட்டிக்க போகிறேன், அதனால் வந்து எடுத்தோடனே வந்து க்யூட்டாக லவ் சொல்கிறாங்க. இன்னும் பார்த்த உடனே இங்கே வந்து கரண்ட்டில் வந்து கேட்குறாங்க நம்ம வீரா வந்து பார்த்த உடனே, மாமா நீங்கள் வந்து வேறு லெவல் போங்க, பார்த்த உடனே வந்து காதலை சொல்லிட்டீங்க, அப்புறம் என் அண்ணன் என்ன சும்மா வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எதுவுமே சொல்லாமல் இருப்பான்னு நினச்சிறான், யார் பையனாக இருந்துக்கிட்டு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட வந்து சொல்ல மாட்டேங்கிறானே இவன் அப்படின்னு சொல்லி வீரா வந்து டக்குன்னு மாறனை இங்கே வந்து கரண்ட்டில் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்னடா இது, நம்ம அப்பா வந்து நம்ம அம்மாவை வந்து இவ்வளோ தூரம் அன்பாக வந்து சொல்லியிருக்காங்க, சரி சரி மேலே சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து வண்டியில் ஏற்றி அழைச்சிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. போனதுக்கப்புறமா வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அங்கே வந்து கேன்டீனில். பேசினதுக்கப்புறமா வந்து சரி அதெல்லாம் போகட்டும், சினிமாவுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதெல்லாம் வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி பிடிச்ச விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் சரி எனக்கு நேரமாச்சு நான் கிளம்புறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப இரு நானே வந்து விடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் வீரா வந்து ஃபஸ்ட்டு பஸ்ஸில் வந்து ஏறுறாங்க. பஸ்ஸில் ஏறினோன்னே இந்த பக்கம் மாறனும் சரி பஸ்ஸில் ஏறி அப்படியே வந்து இந்த பக்கமாக வீராவையே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு வந்து சாங் ஒன்று சூப்பராக வந்து ப்ளே பண்ணுறாங்க. பாடி முடிஞ்சதுக்கப்புறமா இங்கே பஸ்ஸில் இறங்கினோன்னா கரெக்டாக வந்து வீரா அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோன்னே இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து எய்த்தாப்பில் உள்ள கடையில் வந்து நின்றுக்கிட்டு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீரா வீட்டையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது காவேரியா வந்து வீரா இப்போ நினச்சிக்கிட்டு இருக்காங்களா அந்த மாதிரி பார்க்குறாங்க. அதோட வந்து இந்த க்யூட்டாக சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.